புதுடெல்லி, பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். பாரிஸ் நகரில் இரண்டு நாள் நடக்கிறது நூறு நாடுகள் பங்கேற்கும் செயற்கை நுண்ணறிவு மாநாடு. பிரதமர் மோடி பிரான்ஸ் சென்றார். அமெரிக்காவில் நாளை மறுநாள் டிரம்புடன் சந்திப்பு. சென்னை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் சந்திரகுமார் எம்எல்ஏவாக பதவியேற்பு. புதுடெல்லி தமிழக அரசு தொடர்ந்த வழக்கு விசாரணை. நிறுத்தி வைத்த மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பியது ஏன்? கவர்னருக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி. சென்னை ஜெட் வேகத்தில் அதிகரிப்பு. தங்கம் விலை ரூபாய் அறுபத்தி நாலு ஆயிரத்தை நெருங்குகிறது.